வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துல நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா பலிக்குங்க. அதுலேயும் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், பணவரவு அதிகமாக ஆகணும், அதாவது நான் செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், என்னோட வாழ்க்கை தரம் முன்னேறி கொண்டே போகணும், வளர்ந்து கொண்டே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், கடன் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு இருக்கிறவங்களும் கண்டிப்பா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்யுங்க. அவங்க மட்டும் இல்லாம மனதில் ஒரு வகையான சங்கடங்கள் இருக்கு, ஏதோ ஒரு கவலை இருக்கு அப்படின்றவங்களும் கண்டிப்பா சந்திர தரிசனம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அந்த மாதிரி சந்திர தரிசனம் செய்யும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை கண்டிப்பா சொல்லணுங்க. கூடவே இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்து உங்களோட வேண்டுதலை வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் கட்டாயம் பலிக்குங்க. அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமையோட வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தப்போ உங்களோட வேலை சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், இல்லை வேலை கிடைப்பதே ஒரு பிரச்சனை அப்படின்றவங்க கூட இந்த ஞாயிற்றுக்கிழமையோட வரக்கூடிய சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பரிகாரத்தை செய்து நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. நல்லதொரு வேலை அமையறதுக்கு இந்த நாளை தவற விடாம கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. வாங்க அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம வெள்ளிப்பிறை அப்படின்னும் சொல்லுவோம். இந்த வெள்ளிப்பிறையாக விளங்கக்கூடிய மூன்றாம் பிறையை தரிசனம் செய்வது, தரிசனத்தை பார்ப்பது அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்திலிருந்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய சந்திர தரிசனத்தை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம், பிறை தரிசனம் அப்படின்னு சொல்வோம். இந்த பிறை தரிசனம் செய்வதன் மூலம் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குங்க. பிறை நிலவு படிப்படியா எப்படி வளர்ந்து கொண்டே செல்கிறதோ அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றம் வளர்ந்து கொண்டே செல்லும் அப்படின்றது நம்மளுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதற்காக தான் நம்ம பிறை தரிசனம் செய்யணும் அப்படின்றத சொல்லி வச்சிருக்காங்க. பிறை தரிசனம் எப்பொழுது நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, இந்த நிலவு தரிசனம் நாளைய தினம் மாலை 6:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த சில நிமிடங்கள், இதுக்குள்ள இருக்க சில நிமிடங்கள் மட்டுமே தெளிவாக தெரியுங்க. சில நேரம் பிறை நிலவு தெளிவா தெரியும், சில நேரம் பிறை நிலவு தெரியவே தெரியாது, மேகங்களுக்கு இடையே மறைஞ்சிட்டு இருக்கும். அப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதாவது பிறை நிலவு தெரிந்தாலும் பரவாயில்ல, பிறை நிலவு தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் மூன்றாம் பிறை தரிசனம் அப்போ நீங்கள் வேண்டுதல் வைக்கிறது அப்படின்றத 6:30 மணிக்கு கண்டிப்பாக வெட்டை வெளியில் போய் கண்டிப்பாக வேண்டுதலை வச்சுடுங்க. உங்கள் வீட்டு மொட்டை மாடி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல செய்யலாம். பால்கனி இருக்குது அப்படின்னாலோ இல்லை கொள்ளை பக்கம் வாசல் இருக்குது அப்படின்னாலோ அந்த இடத்துல கூட நீங்கள் இந்த பிறை தரிசனத்தை செய்யலாம். எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, ஆனால் ஆகாயம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிறை நிலவு தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளில் நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களில் உங்களுக்கு எந்த பொருட்கள் அந்த நேரத்தில் கிடைக்குதோ அந்த பொருட்களை வைத்து நீங்கள் இந்த வேண்டுதல் வைங்க. ஒரு பொருள் இருந்தால் மட்டும் கூட போதுங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்கள் கையில் அந்த நேரம் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது பிறை தரிசனம் செய்யும் பொழுது சில பொருட்களை நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த பொருட்கள் நம்ம வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது தான் ஐதீகங்க. அந்த மாதிரி நிலையில நம்ம தங்கம் வைத்து நம்மளோட கையில தங்கம் வைத்து வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா அது நிச்சயம் பலிக்குங்க. தங்கம் அப்படின்றது ஒரு உலோகம் இல்லையா? அந்த உலோகத்திற்கு பவர் ஜாஸ்தி. அதனால அன்றைய தினம் உங்க கையில ஏதாவது ஒரு தங்க நகையோ தங்க காயினோ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தங்கத்தை கையில வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, இல்லை உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கணுமா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகள் நன்றாக படிக்கணுமா, எதுவாக இருந்தாலும் இதை கையில் வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதலை வைங்க. அதாவது தங்கத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதல் வைங்க. கையில் நீங்கள் எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா இரண்டு கைகளையும் விரித்து நடுவில் இந்த தங்கம் காயினை வச்சுக்கோங்க. தங்க காயின் இல்லை அப்படின்னாலும் தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, மோதிரமோ இல்லை கம்மலோ எது இருந்தாலும் அதை வைத்துக்கோங்க. இப்போ எங்ககிட்ட தங்கம் இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்றவங்க இந்த பொருள் இருந்தால் இதை கண்டிப்பாக உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா வெள்ளிங்க. வெள்ளி அப்படின்றது ரொம்பவே உகந்த பொருள். இந்த சந்திர தரிசனம் செய்யும் பொழுது சந்திர பகவானுக்கு உகந்த பொருள் அப்படின்னா அது வெள்ளி அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளி பிறையை பார்க்கும் பொழுது அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி வெள்ளி பிறையை பார்க்கும் பொழுது நம்ம கையில் வெள்ளியை வைத்து கொண்டு வேண்டுதல் வைப்பது அப்படின்றதும் ரொம்பவே சிறப்பான பலனை தருங்க. இப்போ உங்ககிட்ட வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, கொலுசு இருக்குது, கொலுசோட திருகாணி இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் இரண்டு கைகளையும் விரித்து அதில் நடுவில் இதை வச்சுக்கோங்க. இரண்டு கைகளுக்கும் நடுவில் உங்களோட உள்ளங்கைக்கு நடுவில் இந்த வெள்ளி பொருள் வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட காயின் இருக்குது. இப்போ இதை காயினை, வெள்ளி காயினை நம்ம கைக்கு நடுவில் வச்சுட்டு வேண்டுதல் வைக்கிறேன். இந்த மாதிரியும் நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். என்ன ஒரு வேண்டுதல், என்ன ஒரு தேவை இருக்கோ அதை வைங்க, கண்டிப்பாக பழிக்குங்க. இப்போ இந்த இரண்டு பொருளும் இல்லை, நான் வேற இடத்துல இருக்கேன், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த இரண்டு பொருட்கள் இல்லை அப்படின்றவங்க கூட இந்த 2 பொருட்களை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பரிகாரம் செய்கிறேன் அப்படின்றவங்க கூட மூன்றாவதாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் எப்போயும் உங்கள் கையில் இருக்கும். இந்த பொருளை வைத்து நீங்கள் இந்த வேண்டுதலை வைங்க. அது என்ன அப்படின்னா 5 ரூபாய் காயின். 5 ரூபாய் காயின் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும் இல்லையா? இந்த 2 பொருட்கள் தங்கமும் வெள்ளியும் கிடைக்கல இல்லை அப்படின்னா கூட இந்த 5 ரூபாய் காயினை வைத்து நீங்கள் உங்களோட வேண்டுதலை வைக்கலாங்க. 5 ரூபாய் காயினை வைத்து உங்களோட வேண்டுதல் வைக்கும் பொழுதும் நீங்கள் வெள்ளி தங்கம் வைத்து எப்படி வேண்டுதல் வைத்தா நடக்குமோ பலிக்குமோ அதே மாதிரி தான் இந்த 5 ரூபாய் வைத்து நீங்கள் வேண்டுதல் வைத்தாலும் அதே பலனை தருவார் அந்த சந்திரமௌலீஸ்வரர், அந்த சந்திர பகவான். அதனால அன்றைய தினம் இந்த 5 ரூபாய் காயினை வைத்து 2 கைகளையும் யாசகம் கேட்பது போல விரித்து அதற்கு நடுவுல இந்த உள்ளங்கைக்கு நடுவுல இந்த 5 ரூபாய் காயினை வைத்து மேலே இருக்கக்கூடிய சந்திர பகவானை பார்த்து நீங்கள் வேண்டுதல் வைங்க. சந்திர பகவான் தெரியல அப்படின்னாலும் மேற்கு திசையை பார்த்து நின்று வானத்தில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர், அதாவது சந்திரனையும் சிவபெருமானையும் நினைத்து இந்த வேண்டுதலை வைங்க. சந்திரன் தெரியல அப்படின்னாலும் மேற்கு திசையில தான் அந்த சந்திரன் இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தான் தெரியல. அந்த திசையை பார்த்து உங்க வேண்டுதல், உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வைங்க. உங்களோட தேவைகள் என்னவோ அதை பூர்த்தி செய்யணும் அப்படின்ற வேண்டுதலை கட்டாயம் வைங்கங்க. மூன்றாம் பிறையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு பலன் ஜாஸ்தி அப்படின்னு நான் நிறையவே சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த நாளை தவற விடாம உங்களோட பண தேவையோ இல்லை உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்களோ இல்லை என்னோட குழந்தைகள் நன்றாக படிக்கணும், sontha veedu vanga, சொந்த நிலம் வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்றவங்க கூட அந்த வேண்டுதலை வைங்க. அந்த வேண்டுதல் கட்டாயம் பலிக்குங்க. உங்களோட நம்பிக்கையோட என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா அந்த சந்திரமௌலீஸ்வரர் நடத்தி வைப்பார். கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை மூன்றாம் பிறை தரிசனம் அப்போ சொல்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்குங்க. இப்போ நீங்கள் வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டீங்க, கையில் நான் சொல்லியிருந்த பொருளை வைத்து வேண்டுதல் வச்சுட்டீங்க. வச்சுட்டு உங்களால் பிறை தரிசனம் செய்யக்கூடிய இடத்துல உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படின்னா அது ரொம்பவே சிறப்புங்க. அந்த இடத்துல ஒரு துணியை போட்டு அது அந்த இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உட்கார்ந்த மந்திரத்தை சொல்வது அப்படின்றது, அதுவும் தியான நிலையில சொல்லுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. மனதிற்குள்ளேயே சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி சொல்ல முடியலங்க, என்னால் அந்த இடத்துல உட்கார முடியாது அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நின்றுக்கிட்டே கூட சொல்லலாம். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களோட வேண்டுதலை வைத்து நாளைய தினம் இந்த 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் பலிக்குங்க. நம்பிக்கையோட யாரெல்லாம் இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அவங்களுக்கு நிச்சயம் பலனுண்டு. நம்பிக்கையோட நாளைய தினத்தை தவற விடாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுட்டீங்க இல்லையா? இப்போ வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளுக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதாவது நம்ம வேண்டுதல் கூடவே மந்திரத்தையும் சொல்லியிருக்கோம் இந்த பொருளை கையில் வச்சுட்டு. இப்போ அந்த பொருளை எடுத்துட்டு போய் நம்ம எந்த இடத்துல வைத்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருட்களை அதிகரித்து கொடுக்குங்க. அதாவது இப்போ நீங்கள் தங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது தங்க நகையோடு சேர்த்து வைங்க, அந்த தங்க நகை அதிகமாகும். இப்போ நீங்கள் வெள்ளி பொருட்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை வெள்ளியோட சேர்த்து வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த வெள்ளி பொருட்களை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. இப்போ நீங்கள் 5 ரூபாய் காயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த 5 ரூபாய் காயினை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க, நகை வைக்கக்கூடிய இடத்துல வைங்க, வெள்ளி வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. இந்த மாதிரி அந்த 5 ரூபாய் காயினை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த பொருள் அதிகரித்து கொடுக்குங்க. பணம் வைக்கிற இடத்துலையும் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைக்கலாம். இப்போ தங்கத்தை மட்டும் தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். அப்போ தங்கத்தை அதிகரித்து கொடுக்கும். இந்த மாதிரி வேண்டுதல் முடிந்தோடனே இந்த பொருட்களை அந்த இடத்துல வச்சிடுங்க. யாரெல்லாம் நாளைய தினம் சந்திர தரிசனம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சந்திரனே தெரியலை அப்படின்னாலும் மேற்கு திசையை நோக்கி உங்களோட வேண்டுதலை வைங்க. யாரெல்லாம் சந்திர தரிசனம் செய்தீங்க, யாரெல்லாம் சந்திர தரிசனம் செய்யலை ஆனால் வேண்டுதலை வைத்தேன் அப்படின்றவங்களும் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். கூடவே எனக்கு சந்திர தரிசனம் தெரிஞ்சதா அப்படின்றதையும் நான் கமெண்ட்ல சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.